இன்றைக்கி சனிக்கிழமை வரலட்சுமி விரதம் மூணாவது நாள். நான் புனர்பூஜை எப்படி பண்ணினேன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு சாமிக்கு போட்டிருந்த பழைய பூ எல்லாமே எடுத்துகிட்டு புது பூ சாத்திக்கலாம். நான் நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு பழம், உளுந்த வடை, சுண்டல் பண்ணியிருந்தேன். ஸோ விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அம்மனுக்கு தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு நம்ம கலசம் பிரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ மனசே வரல கலசத்தை பிரிக்கிறதுக்கு. நல்லா சாமியை நல்லா வேண்டி கும்பிட்டுட்டு வருஷம் வருஷம் இதே மாதிரி எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிட்டு நம்ம கலசத்தை பிரிக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்துட்டு நம்ம அம்மனோட அந்த முகம் அந்த தேங்காவோட அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் உள்ள அரிசி பானை வச்சுட்டு அன்னபூர்ணியாக என்றைக்குமே எங்கள் வீட்டில் இருக்கணும்னு நல்லா வேண்டிக்கணுங்க. இப்போ இந்த கலசத்தில் உள்ள பொருளை எல்லாமே எடுத்துடலாம். அதில் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காதோலை கருகமணி மட்டும் நம்ம ஆற்றுல போட்டுடலாம். அந்த பூஜை அறை குப்பைகள் இதெல்லாம் போடும்போது மற்ற எல்லாமே வந்து நம்ம ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே வந்து சமையலுக்கு வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 1 ரூபி காயினை வந்து நம்ம பணப்பட்டியில் வச்சுக்கலாம். கலசத்தில் உள்ள அரிசி, அப்புறம் அந்த மனையில் உள்ள அரிசி எல்லாமே வந்து நம்ம சக்கரை பொங்கல் செய்ய பயன்படுத்திக்கலாம். அப்புறம் கலசத்தில் உள்ள அந்த தேங்காவை வந்து நம்ம சீக்கிரமாக பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அதை வெஜ்ஜுக்கு தான் நம்ம பயன்படுத்தணும்.